கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் அநேகர் விசுவாசம் இல்லாமல் இருக்கிறார்கள். அநேகர் அநேக காரியங்களை குறித்து அவிவிசுவாசத்தோடு இருக்கிறார்கள். எங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்குமா? ஆண்டவர் எங்களை விடுவிப்பாரா? எங்களை காப்பாற்றுவாரா என்று சொல்லி அநேக பிரச்சனைகளை குறித்து அநேகர் இன்றைக்கு விசுவாசம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அப்ப நாங்கள் இன்றைக்கு வேதத்திலே பார்க்கிற பொழுது தானியேல் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே நாங்கள் பார்க்கிற பொழுது, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். ஹல்லேலூயா. அப்ப என்னென்று சொன்னா, நேபுகாத் நேச்சார் என்று சொல்கிற ஒரு ராஜா பெரிய சிலையை உருவாக்கி அதை எல்லோரையுமே வழிபட சொன்னான். அப்ப எல்லோருமே அந்த சிலையை வழிபட்டாங்க அவனுக்கு பயத்துல. அப்ப அவன் சொல்லியிருந்தான், அந்த சிலையை வழிபடாத அனைவரையுமே எரிகிற நெருப்புல போடுவேன்னு சொல்லியிருந்தான். அப்ப எல்லோருமே அந்த பயத்துல அந்த சிலையை வழிபட்டு வந்தாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னு சொன்னா, சாத்ராக், மேசாக், ஆபேத் நேகோ என்ற அந்த 3 பேரும் இந்த ராஜாவுடைய கட்டளையை அவங்க ஏற்றுக்கொள்ளலை, அவனோட பேச்சை அவங்க கேட்கல. அப்ப அவங்க சொன்னாங்க என்னன்னு சொன்னா, நாங்க ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிப்பார், நாங்க உன்னுடைய சிலையை நாங்க வழிபட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் எங்களை தப்புவிக்கலைனாலும் பிரச்சனை இல்லை, நாங்க அவரைத்தான் நாங்க வணங்குவோம், அவரைத்தான் நாங்க நம்பி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த உறுதியா இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசத்திலே அவங்க உறுதியா இருக்கிறாங்க. அப்ப பாருங்க, அவங்க அந்த எரிகிற அந்த நெருப்புல போட்டா கூட நாங்க உண்ட தெய்வத்தை நாங்க வணங்க மாட்டோம், நாங்க ஆராதிக்கிற அந்த தேவனை தான் நாங்க வணங்குவோம்னு சொல்லி அந்த உறுதியா இருக்கிறாங்க. அப்ப அதே நம்பிக்கை, அதே விசுவாசம் உங்களுக்குள்ளேயும் இருக்க வேண்டும். அப்ப அதே போல நாங்கள் யோபு 13ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே நாங்கள் பார்க்கிற பொழுது, அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன் அப்படின்னு சொல்லி யோபு சொல்றான். அப்ப பாருங்க, எவ்வளவு விசுவாசம் என்று பாருங்களேன். யாராவது நீங்க சொல்லுவீங்களா, கர்த்தர் எங்களை கொன்று போட்டாலும் பிரச்சனை, நாங்க அவரையே நம்புவோம், அவரையே விசுவாசிப்போம் என்று சொல்லி நீங்க யாராவது சொல்லுவீங்களா? இந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கணும். யாருக்குள்ள எல்லாம் இந்த விசுவாசம் இருக்குதோ நீங்க எல்லோருமே கர்த்தருக்குள்ள பலப்பட்டிருப்பீங்க. நிச்சயமா உங்கள் அத்தனை பேருமே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க இந்த விசுவாசத்தோட இருங்க. அவர் நம்மளை கொன்று போட்டாலும் பிரச்சனை இல்லை, அவர் அந்த அக்கினி சூளைக்கு கூட அவர் எங்களை விடுவித்து எங்களை காக்கிறவராக இருக்கிறார். அவர் சர்வ வல்லவராக இருக்கிறார். நிச்சயமாக நாங்கள் ஆராதிக்கிற அந்த தேவன் எங்களை எந்த ஒரு இக்கட்டிலிருந்தும் காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.